அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். நாங்கள் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால், இந்த கொலேஜுக்கு வந்து எப்படி நாங்கள் அப்ளை பண்ணுறது, எங்களுடைய பாடங்களுக்கான கோர்ஸ்களை நாங்கள் எப்படி தெரிவு செய்கிறது என்ற அடிப்படையில் பிள்ளை நான் உங்களுக்கு இதில் சில விளக்கங்களை வந்து தாரத்துக்கு இருக்கிறேன். எனவே வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருந்தால் இந்த வீடியோக்குள்ள கமெண்ட் பண்ணுங்க. நான் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு நான் ஒரு ரிப்ளை ஒன்று தாரேன். இதில் பிள்ளைகள் நீங்கள் இந்த கொலேஜுக்குரிய வெப்சைட்டுக்கு வந்ததுக்கு பிறகு உங்களுக்கு இதில் மூன்று பாக்ஸ்கள் வந்து இடப்பட்டிருக்கும் பிள்ளைகள். சரிதானே? இந்த மூன்று பாக்ஸ்கள் வந்து உங்களுக்கு இடப்பட்டிருக்கும். இதுல முதலாவது பாக்ஸ் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் கெசட் சம்பந்தப்பட்டு தந்திருக்கிறாங்க. ரெண்டாவது உங்களுடைய ஆன்லைன் அப்ளிகேஷன் தந்திருக்கிறாங்க. மூன்றாவது வந்து இந்த அப்ளிகேஷனை எடிட் பண்ணக்கூடிய ஒரு சிஸ்டமும் இங்க தந்திருக்கிறாங்க. இதுல நீங்க முதலாவது என்ன செய்ய வேணும்னு சொல்லி சொன்னால், முதல் இந்த வெப்சைட்டுகள்ல வந்து பிள்ளைகள் என்ன சொல்லியிருக்கிறாங்க என்றதை முதல் நீங்க தெரிஞ்சு கொள்ள வேணும். நிறைய பிள்ளைகள் என்ன செய்யறீங்கன்னு சொல்லி சொன்னால், இந்த அப்ளை நவ்ன்றதை கொடுத்து நீங்க உள்ள வந்து இதுகள் எதுக்குமே வாசிக்காம நீங்க கண்டினியூ கொடுத்து உள்ள போறீங்க. முதல் பிள்ளைகள் இதுல இருக்கிற விஷயங்கள் பத்தி உங்களுக்கு ஒரு தெளிவுத்தன்மை இருக்க வேணும். சரிதானே? இதுல நான் உங்களுக்கு ஒரு தெளிவா இதை விளங்கப்படுத்த நல்ல வடிவா கேட்டுக்கொள்ளுங்க. இதுல முதலாவது விஷயத்தை வந்து பாருங்க பிள்ளைகள், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுகளில் காப்போத்த உயர்தர பரீட்சையில் சித்தியடைந்த மாணவர்கள் சம்பந்தப்பட்ட பாடப்பிரிவில் பட்டியலப்பட்டுள்ள பொருத்தமான பாடநெறிக்கு விண்ணப்பிக்க தகுதியுடையவர்கள். நீங்க பிள்ளைகள் ஏஎல்ல என்ன பாடங்களை எடுத்தீங்களோ அந்த பாடத்துக்குரியது மாதிரி தான் நீங்க என்ன செய்ய வேணும், இந்த காலேஜுக்கு வந்து நீங்க என்ன செய்யணும்னா கோர்ஸ்களை தெரிவு செய்ய வேணும். இப்ப உதாரணமா சொல்ல போனோம்னு சொன்னால், இப்ப நீங்க ஆர்ட்ஸ் படிச்ச ஒரு பிள்ளை எடுத்துக்கொண்டு போய் என்ன செய்யலாது, இப்ப விஞ்ஞான பாடத்துக்கோ அல்லது கணித பாடத்துக்கோ கொண்டு போய் நீங்க என்ன செய்யலாது, அப்ளை பண்ணிக்கொள்ள முடியாது. சரிதானே? அப்ப அந்த விஷயங்களை முதலாவது நீங்க தெளிவுத்தன்மையோட பெற்றுக்கொண்டுதான் நீங்க என்ன செய்ய வேணும், இதுக்கு வந்து கட்டாயமாக நீங்க அப்ளை பண்ணிக்கொள்ள வேணும். ரெண்டாவது வந்து பாருங்க, வர்த்தகமானி பிரிவு நாலு தசம் ஐந்து மற்றும் நாலு தசம் எட்டின் படி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காப்போத்த உயர்தர பரீட்சையில் சித்தியடைந்த மதகுரு விண்ணப்பதாரர்கள் மாத்திரமே பௌத்த மற்றும் கத்தோலிக்க கிறிஸ்தவ பாடநெறிகளுக்கு விண்ணப்பிக்க முடியும். சரிதானே? இப்ப நீங்க சமய பாடங்கள் சார்ந்து இருக்கிற விஷயங்கள், அதாவது இந்த மதகுருமார்கள், அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த பௌத்த பிக்குகள், அவங்களுக்கு தான் இந்த ரெண்டாவது விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்குது. இது பெரும்பாலும் உங்களுக்கு ஆஹ் தேவைப்படாது. நீங்க சமயம் சார்ந்து ஏதாவது விஷயங்கள் இருப்பீங்கன்றால் கட்டாயமாக அந்த நாலு தசம் ஐந்து நாலு தசம் எட்டை நீங்க கட்டாயம் வாசிச்சு கொள்ள வேணும். அடுத்தது மூன்றாவது வந்து பாருங்க, அந்தந்த பாடப்பிரிவின் கீழ் வர்த்தகமானி அறிவிப்பில் வழங்கப்பட்டுள்ள ஒவ்வொரு விவரத்தினையும் படித்து புரிந்து கொண்டு அதற்கேற்ப ஆன்லைன் நிகழ்நிலை விண்ணப்பங்களை பூர்த்தி செய்வது விண்ணப்பதாரியின் பொறுப்பாகும். பிள்ளை நீங்க முதலாவது என்ன செய்யணும்னா அந்த கெசட்டை வாசிச்சு நீங்க விளங்கி கொண்டு அதன் அடிப்படையில நீங்க என்ன செய்ய வேணும், நீங்க அப்ளை பண்ணிக்கொள்ள வேணும். அதெல்லாம் உங்களோட பொறுப்பு தான். அதே வடிவா சொல்லியிருக்கிறாங்க. சரி, நீங்க பிள்ளையா நிரப்பி போட்டு ஐயோ எனக்கு கொலிச்சு கிடைக்க இல்லை, எனக்கு வர இல்லைன்ற மாதிரி நீங்க என்ன செய்யலாது, சொல்லிக்கொள்ள முடியாது. அப்ப நிரப்பும் போது சரியான முறைகள்ல கெசட்டை வாசிச்சு நீங்க என்ன செய்ய வேணும், நிரப்ப வேணும். உங்களோட தத்துணுவின் பேர்ல போய் நிரப்பிடாதீங்க. உங்களுக்கு தெளிவுத்தன்மை இல்லாம நீங்க இந்த கொலிஜ் போமுகளை சரியான வகையில நிரப்புறதுக்கு முயற்சிக்காதீங்க. நீங்க ஒரு ஒரு பெரியாக்கள துணை கொண்டு இந்த கொலிஜ் போமுகளை நிரப்புறதுக்கு முயற்சிங்க. சரிதானே? நாலாவது கேள்வி, நாலாவது போட்டிருக்காங்க பாருங்க அப்படின்றது, சரியாக பூர்த்தி செய்யப்படாத விண்ணப்பங்கள் மற்றும் ஆன்லைன் நிகழ்நிலையில் சமர்ப்பிக்கப்படாத விண்ணப்பங்கள் பற்றிய கோரிக்கைகள் பரிசீலிக்கப்படாது. இப்ப நீங்க ஆன்லைன்ல விண்ணப்பிக்க விட்டாலும் விண்ணப்பிக்காம விட்டாலும் அல்லது நீங்க ஏதோ ஒரு வகையில தவறுதலாக நிரப்பியிருந்தாலும் அது பரிசீலிக்கப்பட மாட்டாது என்று சொல்லித்தான் நீங்க சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு பிறகுதான் நீங்க கண்டினியூ கொடுத்து உள்ள போகணும். இதுல சில விஷயங்களை வந்து பிள்ளைகள் உங்களுக்கு முன்னுக்கே கொடுத்துருக்குறாங்க. இதை முதல் நீங்க தெளிவுத்தன்மையை பெற்றிருக்க வேணும். நிறைய பிள்ளைகள் இதை வாசிக்காம கடகடன்னு டிக் பண்ணிட்டு நீங்க என்ன செய்றீங்க, உள்ள போறீங்க. முதல் இதுல சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்களை ஒரு தெளிவுத்தன்மை பாருங்க. முதலாவது சொல்லியிருக்காங்க, வர்த்தகமானி அறிவிப்பில் ரெண்டு தசம் பூஜ்ஜியம் பந்தியில் குறிப்பிடப்பட்டுள்ள அடிப்படை தகமைகளை பூர்த்தி செய்துள்ளேன் என்று சொல்லி நீங்க என்ன செய்ய வேணும், இதுக்கு உறுதிமொழி ஒன்றை கொடுத்துக் கொள்ள வேணும். அதை தான் நீங்க சொல்லிடுறாங்க. அப்ப இதுல ரெண்டு தசம் ஆஹ் ரெண்டுல என்ன தகமைகள் போட்டிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா பிள்ளைகள், சகல விண்ணப்பதாரிகளும் இலங்கை பிரஜைகளாக இருக்க வேண்டும். நீங்க இலங்கை பிரஜைகளாக இருக்க வேணுமாம். சிறந்த உடல் உள ஆரோக்கியமுடையவராக இருக்க வேண்டும். இருபத்தஞ்சு வயசுக்கு உட்பட்டவராக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் வந்து நீங்க திருமணமாகாதவர்களாக இருக்க வேணும். திருமணம் நீங்க முடிச்சிருக்க கூடாது, வெட்டிங் பண்ணியிருக்க கூடாது என்றுதான் இதுல அடிப்படை தகுதிகளாக சொல்லியிருக்காங்க. அடுத்த சமய குருமார்கள் வந்து பாத்தீங்கன்னா முப்பது வயதுக்கு உட்பட்டவர்களாக இருக்கலாம். இருபத்தி அஞ்சு ஒன்று ஒன்றுக்குள்ள நீங்க என்ன செய்யலாம், முப்பது வயதுக்கு உட்பட்டவர்களாக இருக்கலாம் மத குருமார்கள் மட்டும். மற்றாக்கள் இருபத்தஞ்சு வயசுக்கு உட்பட்டாக்களை தான் நீங்க இருக்க வேணும் என்ற விஷயத்தை அடிப்படை தகமைகளாக சொல்லியிருக்கிறாங்க. அதை நீங்க வாசிச்சு முடிச்சுதான் நீங்க இதுக்குள்ள டிக் பண்ண வேணும். ரெண்டாவது, வர்த்தமானி அறிவித்தலின் மூன்று தசம் பூஜ்ஜிய பந்தியில் குறிப்பிட்டுள்ள அடிப்படை தகமைகளை பூர்த்தி செய்துள்ளேன். அதாவது இதுல போய் பாத்தீங்கன்னா பிள்ளைகள், இதுல ஓயல் விஷயங்கள் பத்தி கொடுத்திருப்பாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா சில ஓயல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதுல மதகுருமார்களுக்கான சில விஷயங்கள் கொடுத்திருக்கிறாங்க. இதுல பாத்தீங்கன்னா விளங்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடத்தப்பட்ட காப்போத்த உயர்தர பரீட்சையில் மூன்று பாடங்களிலும் ஒரே தடவையில் நீங்க சித்தி அடைந்திருக்க வேணும். மிக முக்கியமானது. ரெண்டு சீட்டை வச்சுக்கொண்டு நீங்க அப்ளை பண்ண முடியாது. ஒரே சீட்ல நீங்க மூணு பாடமும் பாஸ் பண்ணியிருக்க வேணும். அதை தவிர ஓயலுக்குரிய சில அடிப்படை தகமைகள் இருக்குது. என்னென்றால் நீங்க தமிழ் பாடமும் கணித பாடமும் நீங்க என்ன செய்யணும்னா சித்தி அடைந்திருக்க வேணும்னு சொல்றாங்க. திறமை சித்தி என்றதுல கதைக்கையில சித்தி அடைந்திருக்க வேணும். அதோட சேர்த்து நீங்க திறமை சித்தி மூன்று இருக்க வேணும்ன்றாங்க. மூன்று திறமை சித்தி இருக்க வேணும். அதோட சேர்த்து நீங்க மொத்தமாக ஆறு பாடங்களை சித்தி அடைந்திருக்க வேணும். பொதுவா பிள்ளைகள் மெட்ஸ் தமிழ்ல சி இருக்க வேணும். சரிதானே? தமிழ்ல சி இல்லாம நீங்க ஏழு படிக்க வந்திருக்க மாட்டீங்க, அது வடிவா தெரியும். அப்ப தமிழ்ல உங்களுக்கு கட்டாயம் சி இருக்க வேணும். மெட்ஸ்ல எஸ் இருந்தாலும் பிரச்சனை இல்லைன்னா இங்க சொல்லியிருக்கிறாங்க. ஆனா ஒரு பிரச்சனை உண்டு என்னன்னு சொன்னால், நீங்க பாடங்களுக்கு வந்து நீங்க விண்ணப்பிக்கிற சந்தர்ப்பங்கள் அங்க உங்களுக்கு சரியான முறைகள் அங்க போட்டிருக்கிறாங்க. ஓஎல்ல என்னென்ன பாடங்கள் என்னென்ன ரிசல்ட் இருக்க வேணும்ன்றது அங்க கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க வந்து இங்க வந்து பாத்தீங்கன்னா ஆறு பாடங்கள் நீங்க பாஸ் பண்ணிருக்க வேணும். அதாவது த்ரீ சி த்ரீ எஸ் இருக்க வேணும். அதுல தமிழ்ல நீங்க கட்டாயமா சி வந்து வச்சிருக்க வேணும். மெட்ஸில் எஸ் இருந்தாலும் நீங்க என்ன செய்யலாம், அப்ளை பண்ணிக்கொள்ள முடியும். அதைத்தான் நீங்க இந்த கெசட்ல வந்து சொல்லப்பட்டிருக்குது. பாடங்களுக்கு கீழே சொல்லப்பட்டிருக்கிற அடிப்படை தகமைகளையும் நீங்க கவனத்துல கொள்ள வேணும்.
அடுத்தது பாருங்க, வர்த்தமானி அறிவித்தலின் ஆறு தசம் ரெண்டு பந்தில் குறிப்பிடப்பட்டுள்ள நிரந்தர வதிவிடத்தினை உறுதிப்படுத்த வேண்டும். முதலாவது பிள்ளைகள், நீங்க உங்களோட வதிவிடங்களை வந்து பாத்தீங்கன்னா சரியான முறைகளை உறுதிப்படுத்திக் கொள்ள வேணும். நீங்க இருக்கிற வதிவிடங்கள் நீங்க பெர்மனண்டா இருக்கிறீங்களா, இல்ல வந்து ஒரு தற்காலிகமா வந்து இருக்கிறீங்களான்றதை நீங்க என்ன செய்யணும், சரியான முறைகளை உறுதிப்படுத்திக் கொள்றதும் மிக முக்கியமான ஒரு விஷயமாக இங்க போடப்பட்டிருக்குது. அடுத்தது வர்த்தகமான அறிவித்தலின் எட்டு தசம் ஒன்று பந்தியில் குறிப்பிட்டுள்ள குறிப்பிட்டுள்ளவாறு விண்ணப்பிக்க அல்லது அனுமதி பெற்றுள்ள தகமையற்றவர்கள் அல்ல. இப்ப என்ன பிரச்சனை என்று சொல்லி சொன்னா பிள்ளைகள் வடிவா பாருங்க, இதுல வர்த்தகமான அறிவித்தல் எட்டு தசம் பூஜ்ஜியம் பந்தியில் குறிப்பிட்டுள்ளவாறு விண்ணப்பிக்க அல்லது அனுமதி பெற்றுள்ள தகமையற்றவர்கள் அல்ல. வடிவா பாருங்க, தகமையற்றவர் அல்ல என்று சொல்லி கொடுத்திருக்காங்க. இதுல யாரு அந்த ஆக்கள் என்று போய் பாத்தீங்கன்னா இதுல சொல்லியிருக்கிறாங்க. நான் உங்களுக்கு நார்மலா விளங்கப்படுத்தி வர்றேனே, இந்த யூனிவர்சிட்டிக்கு அப்ளை பண்ணார்கள், இந்த காலேஜில் படிச்சு கொண்டிருக்கிறார்கள், காலேஜ் இடைவிட்டு வந்து திருப்பி வந்து திருப்பி அப்ளை பண்றார்கள், இவங்கள் எல்லாம் என்ன செய்யலாது என்றால் நீங்க வந்து என்ன செய்யலாததுக்கு அப்ளை பண்ணிக்கொள்ள முடியாத திருமணம் முடிச்சவங்க இவங்கள் எல்லாம் நீங்க இதுக்கு என்ன செய்யலாது, அப்ளை பண்ணிக்கொள்ள முடியாது என்ற விஷயத்தை முதலாவது நீங்க என்ன செய்ய வேணும், இதுல கட்டாயம் தெரிஞ்சு கொள்ள வேணும். மிக முக்கியமான ஒரு குறிப்பு என்னென்றால், நீங்க யூனிவர்சிட்டிக்குரிய கேன்சல் எப்ப பண்ணிருக்க வேணும்னு கேட்டீங்கன்னா இந்த கெசட் வாரத்துக்கு முன்னுக்கு பண்ணியிருந்தால் பிரச்சனை இல்லை. இதுக்கு பிறகு நீங்க கேன்சல் பண்ணி போட்டு நீங்க என்ன செய்யலாது, அப்ளை பண்ணிக்கொள்ள முடியாதுன்ற விஷயத்தையும் வந்து இதுல வடிவா தெளிவா சொல்லியும் இருக்கிறாங்க. சரிதானே? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பல்கலைக்கழக அனுமதிக்காக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு ஆணைக்குழுவில் நிகழ்நிலை மூலம் பதிவு செய்திரு பதிவு செய்திருப்பதும் கல்வியற் கல்லூரிக்கு விண்ணப்பிப்பதற்கு என்ன தகுதி அற்றவர்களாக்கும் என்பதனை அறிந்துள்ளேன். வடிவ ஞாபகம் சொல்லுங்க, யூனிவர்சிட்டிக்கு நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிருப்பீங்க என்றால் உங்களை இந்த கொலிஜுக்கு அந்த விண்ணப்பிக்கிறதுக்கு நிராகரிக்கிறதுக்குரிய தன்மைகளை நீங்க அறிஞ்சிருக்கிறீங்கன்றதையும் டிக் பண்ணிக்கொள்ள வேணும். அடுத்தது வர்த்தகமான அறிவித்தலின் ஏனைய பந்திகளை தெளிவாக புரிந்து கொண்டு பொய்யான தகவல்களை பதிவிடுவது கல்வியற் கல்லூரிக்கு விண்ணப்பிப்பதற்கு தகுதியற்றவராக்கும் என்பதை நான் அறிந்து கொள்றேன். நீங்க எதுவும் பிழையான தகவல்கள் கொடுத்தீங்கன்றால் உங்களை இந்த கல்வியற் கல்லூரியிலிருந்து நிராகரிக்கிறதுக்கு நீங்க அதை ஏற்றுக்கொள்றீங்கன்றதை எல்லாத்தையும் டிக் பண்ணி போட்டு தான் நீங்க என்ன செய்யணும், இங்க கண்டினியூ கொடுக்க வேணும். அதுக்கு பிறகு இங்கே உங்களை ஃபோம் நிரப்புறதுக்குரிய விஷயங்கள் வரும். இதை நான் இன்னும் ஒரு வீடியோவில் எப்படி இந்த ஃபோம் நிரப்புறன்ற விஷயத்தை பத்தி கதைக்கிறேன். சரிதானே? அடுத்தது மிக முக்கியமான ஒரு விஷயம் என்று என்ன பிள்ளைகள், இப்ப நான் ஒரு படி என்ன ஒரு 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 மாணவனுடைய ரிசல்ட்ஸ்களை எடுத்துக்கொண்டு அவருக்கு எப்படி இந்த கல்வியற் கல்லூரிகளுக்கு எப்படி இவருக்கு அப்ளை பண்ணிக்கொள்ள முடியும், இவருக்கு என்னென்ன கோர்ஸ் வந்து இவருக்கு கிடைக்கும் என்ற விஷயங்களை பத்தி நான் இதுல கதைச்சிருக்கிறேன். இதையும் ஒருக்கா தெளிவா பாருங்க. இந்த மாணவன் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் அனுராதபுரம் மாவட்டத்தினை சேர்ந்த ஒரு மாணவர் தான். இவருக்குரிய ஓஎல் ரிசல்ட்டும் இதுல கொடுக்கப்பட்டிருக்குது, ஏஎல் ரிசல்ட்டும் இதுல கொடுக்கப்பட்டிருக்கு. அவர் ரிசல்ட் ஸ்கோர் எல்லாம் வடிவா இதுல கொடுத்திருக்கிறார். இப்ப பாருங்க, இவருக்கு என்னென்ன விதங்களில் இவர் பாடங்களை தெரிவு செய்யலாம், எதன் அடிப்படையில தெரிவு செய்யலாம் என்ற விஷயத்தை பத்தியும் இதுல கதைச்சிருக்கிற வடிவா கவனிங்க. இதுல இவர் வந்து பாத்தீங்கன்னா பிள்ளைகள் மொத்தமாக இவர் எடுத்த ஏழுக்கு எடுத்த பாடங்களின் அடிப்படையில இவர் வந்து மொத்தமாக ஐந்து கோர்ஸுக்கு இவர் விண்ணப்பிக்க முடியும். ஆனால் இவருக்கு எந்தெந்த கோர்ஸ் வந்து ஒரு எண்பது வீதம் இவருக்கு அப்ளை பண்ணால் இவருக்கு கிடைக்கும் என்ற விஷயத்தையும் பத்தி இதுல நான் உங்களுக்கு வடிவா கதைச்சு வர்றேன். இதுல பாருங்க, பிரைமரி இவருக்கு பிரைமரிக்கு அப்ளை பண்ணலாம், இவருக்கு பத்து வீதம் தான் இவர் எடுபடக்கூடிய சாத்திய சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஏன் என்று கேட்டீங்கன்னா ஏஎல்ல தமிழ் பாடம் எடுத்திருந்தா மட்டும் அறுபது வீதம் நீங்க யூனிவர்சிட்டிக்கு சாரி இந்த கொலிஜுக்கு அப்ளை பண்ணக்கூடிய ஒரு தகுதியுடையவர்களாக இருப்பீங்க. இதுல இவர் வந்து தமிழ் எடுக்காதால பத்து வீதம் தான் இவர் கொலிஜுக்கு அப்ளை பண்ணி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சரிதானே? இதுல பாருங்க, இந்த காப்புத்தர சாதன பரீட்சையில் த்ரீ சி த்ரீ எஸ்ஏ வந்து கொண்டிருக்க வேணும். இதுல வந்து பாத்தீங்கன்னா அவங்க இந்த இதுல கேட்டிருக்கிறாங்க எப்படி என்றால், அதாவது இங்க ஏஎல்ல தமிழ் எடுக்காம விட்டால், ஏஎல்ல நீங்க தமிழ் எடுக்காம விட்டால் நீங்க ஓஎல்ல தமிழ்ல பி இருக்க வேணும், கணியத்துல சி இருக்க வேணும், இங்கிலீஷ்ல வந்து எஸ் இருக்க வேணும். இது மிக முக்கியமானது. இதுல இந்த படியன் வந்து பாத்தீங்கன்னா பிள்ளைகள், இவருக்கு தமிழ்ல சி தான் இருக்குது, பிக்கு மேல இல்லை இவருக்கு. சரிதானே? பிக்கு மேல இவருக்கு இல்லை, இவருக்கு சி தான் இருக்குது. ஆகவே இவர் என்ன செய்யலாது, இந்த பிரைமரிக்கு வந்து போட முடியாது, இவர் நிராகரிக்கப்படுவார் என்றதான் இங்க ஒரு மனவேதனையான ஒரு விஷயமாக வந்து இருக்குது. சரிதானே? அதனால ஓஎல்ல கட்டாயம் தமிழ் ஏஎல் எடுக்காதாக்கள் பிக்கு மேல வச்சிருக்கிறது நல்ல. சரிதானே? ஆகவே இவர் வந்து பிரைமரிக்கு விண்ணப்பிக்க முடியாது. இன்னும் ஒரு விஷயம் இருக்குது, நான் அதையும் பின்னுக்கு கதைக்கிறேன், கேட்டுக்கொண்டிருங்க முழுமையாக. இதுல சமூக விஞ்ஞானத்துக்கு இவருக்கு அறுபது வீதம் கிடைக்கும். ஏன்னா அவர் பொலிட்டிக்கல் சயின்ஸும் எடுத்திருக்கிறார், அதே நேரத்தில் ஜியோகிராஃபியும் எடுத்திருக்கிறார். சரிதானே? பொலிட்டிக்கல் சயின்ஸும் ஜியோகிராஃபியும் எடுத்திருக்கிறதால இவருக்கு சமூக விஞ்ஞானங்களுக்கு விண்ணப்பிக்க முடியும். இவர் ரெண்டுலையும் பி எடுத்திருக்கிறதால சமூக விஞ்ஞானத்துக்கு விண்ணப்பிக்க முடியும். இவருக்கு கிடைக்கும் கட்டாயம். இந்த சமூக விஞ்ஞானம் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்குது. சரிதானே? இவர் இன்டர்வியூல சரியான முறைகள்ல வந்து இவர் தன்னுடைய என்னன்னு சொல்ற அந்த ரிசல்ட்டுகள், அதே நேரத்தில் அவருடைய ஏனைய தகுதி தகமைகளை காட்டுற சந்தர்ப்பத்துல இவருக்கு எண்பது வீதம் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் வந்து மிக அதிகமாக இருக்குது இந்த சமூக விஞ்ஞான பாடத்திற்கு. அடுத்தது விவசாய விஞ்ஞானத்துக்கு இவருக்கு இருபத்தஞ்சு வீதம் தான் கிடைக்கும். என்று அவர் கலைப்பிரிவில் இருந்து எடுத்ததால இருபத்தஞ்சு வீதம் தான் இவருக்கு கிடைக்கும். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவங்க விஞ்ஞானத்துல சியும் விவசாயத்துல சியும் கட்டாயம் இருக்க வேணும் ஓஎல்ல. சரிதானே? ஆனால் இவருக்கு அந்த ஓஎல்ல வந்து பாத்தீங்கன்னா பிள்ளைகள், விஞ்ஞானத்துல இவருக்கு எஸ் தான் இருக்குது, சயின்ஸ்ல இவருக்கு எஸ் தான் இருக்கிறதால இவர் என்ன செய்யலாதுன்னு சொன்னால் இந்த விவசாய விஞ்ஞானத்துக்கும் இவர் வந்து என்ன செய்யலாது, விண்ணப்பித்துக் கொள்ள முடியாது. ஏனென்றால் இவருக்கு விஞ்ஞானம் எஸ் தான் இருக்குது, இதுல சி கேட்டிருக்காங்க. ஆகவே இவர் இதுக்கு விண்ணப்பிக்க முடியாது. அதுக்கும் உண்மையிலே ஒரு மனவேதனையான ஒரு விஷயம் தான் இருக்குது. இதைத்தான் பிள்ளைகள் சொல்றது, ஓஎல் நல்லா படியுங்க, ஓஎல் நல்லா ரிசல்ட் எடுங்கன்னு சொல்றதுக்குரிய காரணமும் இதுதான். ஏஎலை விட ஓஎல் தான் மிக முக்கியமாக இருக்கும் இந்த கொலிச்சை பொறுத்த வரைக்கும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா விசேட கல்வி. இவர் விசேட கல்விக்கும் விண்ணப்பிக்க முடியும். மாணவர் ஆலோசகர் வழிகாட்டிக்கும் இவர் என்ன செய்யணும், விண்ணப்பிக்க முடியும். ஆனால் மாணவர் ஆலோசனையில பிள்ளைகள் இங்க சில விஷயங்களை பத்தி கொடுத்திருக்கிறாங்க, வடிவா பாத்தீங்கன்னா விளங்கும். பாருங்க, ஆஹ் இந்த மாணவர் ஆலோசகர் ஆலோசகருக்கு நீங்க விண்ணப்பிக்க போறீங்கன்றால் நீங்க இதுல சில விஷயங்களை வந்து கவனித்துக் கொள்ள வேணும். பாருங்க, பாடசாலை மட்டத்தில் ஆண்கள் சாரணர் குழுவில், பெண்கள் சாரணர் குழுவில் மாணவர்கள் படையணி, செஞ்சிலுவை சங்கம், சுகாதார சேவை, சுற்றுச்சூழல் படையணி போன்ற குழு நடவடிக்கைகள் ஈடுபட்டிருந்த விண்ணப்பதாரிகளுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். இது நேர்முக தேர்வின் போது உறுதிப்படுத்தப்படுதல் வேண்டும். பாருங்க எவ்வளவு வடிவா சொல்லியிருக்காங்கன்றதை பாருங்க. நீங்க ஏதாவது ஒரு விஷயங்கள்ல பங்கு பெற்றிருந்தால் சாரணர், அதே நேரத்தில் செஞ்சிலுவை சங்கங்கள், சுகாதார சேவை குழு, சுற்றுச்சூழல் படையமைப்பு, இதுகளில் நீங்க ஏதாவது ஒரு தலைமைத்துவங்கள் வகிச்சிருப்பீங்கன்னா உங்களுக்கு தான் அங்க முக்கியத்துவம் வழங்கப்படும்ன்றதுல கூட முக்கியத்துவப்படுத்திக்கணும். இதையும் நீங்க உறுதிப்படுத்தி உங்களுடைய பிரின்சிபல்ட்ட அல்லது வந்து இதுக்குரிய சர்டிஃபிகேட் எதுவும் இருக்கும்னா நீங்க அதையும் இன்டர்வியூ போகும்போது கொண்டு போக வேணும். அடுத்தது விண்ணப்பதாரர்கள் காப்போத்த உயர்தர பரீட்சையில் பெற்றுள்ள சட்ஸ் புள்ளி அடிப்படையில் மாவட்ட மட்டத்திலும் தேசிய மட்டத்திலும் நேர்முக பரீட்சைக்கு அழைக்கப்படுவார். நேர்முக நேர் தேர்வு செய்யப்படுவது விண்ணப்பதாரர்கள் காப்பத்து உயர்தர பரீட்சையில் பெற்றுள்ள சட்ஸ் புள்ளி மற்றும் நேர்முக தேர்வுகளில் பெறப்படும் திறனாய்வு மதிப்பெண்களை இணைத்து தயாரிக்கப்படும் முன்னுரிமை பட்டியலின் அடிப்படையில் இவங்களுக்கான தெரிவுகள் மேற்கொள்ளப்படும். இது எப்படி இங்கே சொல்லியிருக்காங்க என்றால், உங்களோட சட்ஸ் புள்ளியின் அடிப்படையில் உங்களுக்கு இன்டர்வியூ கிடைப்பாங்க. உங்களோட ரிசல்ட்டுகள், அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட இருக்கிற சர்டிஃபிகேட்டுகள் எல்லாம் பார்த்து அனலைஸ் பண்ணி அதுக்கு பிறகுதான் உங்களுக்கு என்ன செய்வாங்க என்றால் இதில் வந்து உங்களுக்கு இதுக்குரிய கோர்ஸுக்கு உங்களை படிக்கிறதுக்கும் உங்களை எடுப்பாங்க என்ற விஷயங்களை பற்றி இதில் சொல்லப்பட்டிருக்குது. அதுக்கடுத்தது மாவட்ட அடிப்படையில் தேர்வுகள் முடிந்த பின் தேசிய அடிப்படையில் முன்னுரிமை பட்டியலில் தெரிவு செய்யப்படும். அதன் அடிப்படையில் உயர்ந்த சட்ஸ் புள்ளி மற்றும் நேர்முக தேர்வுகளில் பெறப்படும் உயர்ந்த திறனாய்வு மதிப்பெண் அடிப்படையிலேயே தயாரிக்கப்படும் முன்னுரிமை பட்டியலின் அடிப்படையில் கொண்டு இவங்க தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. அதாவது பிள்ளைகள் இங்க சட் ஸ்கோர் அடிப்படையில தான் உங்களை தேர்ந்தெடுப்பாங்க. நான் கொஞ்சம் ஸ்பீடா சொல்றதுக்குரிய காரணம் வீடியோ கொஞ்சம் லெந்தா போகும்ன்றதால. சரிதானே? அப்ப அதனால உங்களோட சட்ஸ் புள்ளியின் அடிப்படையில தான் உங்களை தெரிவு செய்வாங்க. சரிதானே? அந்த விஷயத்தை எப்பயுமே மறந்துடாதீங்க. இதுல சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்களை முதல் வடிவா பாருங்க. இந்த கெசட்ல சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்களை முதல் பார்த்து உங்களுடைய பாடங்களுக்கு எந்த கோர்ஸுக்கு நீங்க விண்ணப்பிக்கலாம், எந்த கோர்ஸுக்கு உங்களால விண்ணப்பிக்க முடியாது, எந்தெந்த கோர்ஸுகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் அதிகமாக இருக்குதுன்றதுகளை பார்த்து நீங்க விண்ணப்பிங்க. இப்ப இவரை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகள் இவருக்கு சமூக விஞ்ஞானம் முதலாவதாகவும் விசேட கல்வி இரண்டாவதாகவும் மாணவர் ஆலோசகர் வந்து மூணாவதாகவும் இவருக்கு போடலாம். ஆனா மற்ற ரெண்டு பாடம் போட்டால் இவருக்கு அப்படியும் கிடைக்காது. ஏனென்றால் இவர் அந்த தகுதிகளை இவர் பெற்றிருக்கவில்லை. அதால் இவர் எப்படியும் போட்டாலும் நிராகரிக்கப்படக்கூடிய சந்தர்ப்பம் தான் மிக அதிகமாக இருக்குது. இல்ல நான் வந்து அப்ளை பண்றேன் சார், எனக்கு கிடைச்சாலும் கிடைக்கலாட்டியும் பிரச்சனை இல்லைன்னு சொன்னால் நீங்க மூன்றாவது தெரிவாக இந்த நிராகரிக்கப்பட்ட அந்த பாடங்களை வந்து என்ன செய்யலாம், நீங்க போட்டுக்கொள்ள முடியும். சரிதானே? இது வந்து உங்களுக்கு என்ன அந்த பாடங்களை எப்படி தெரிவு செய்ய வேணும், எதன் அடிப்படையில் நீங்க முதல் உங்களை பாடங்களை வந்து சரியான முறையில ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும் என்ற விஷயத்தை பத்தி இதுல நான் உங்களுக்கு கதைச்சிருக்கிறேன். அடுத்த வீடியோவில் எப்படி இந்த கொலேஜ் ஃபார்ம் வந்து சரியான முறைகளில் ஃபில் பண்றன்ற விஷயத்தையும் பத்தி நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கிளியர் பண்றேன். சரிதானே? பொதுவாக நாளையிலிருந்து நீங்க சரியான முறைகளில் உங்களால் விண்ணப்பித்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். என்னட்ட விண்ணப்பிக்கணும் என்று இருக்கிறார்கள் பிள்ளைகள், இதுல இருக்கிற நம்பரை எனக்கு கண்டெக்ட் பண்ணி நீங்க என்ன என்னோட கதைச்சு நீங்க என்ன செய்யலாம், விண்ணப்பித்துக் கொள்ள முடியும். நான் உங்களுக்கு சரியான முறைகளை விண்ணப்பித்து தருவேன். சரிதானே? அடுத்த வீடியோவில் நாங்க எப்படி விண்ணப்பிக்கிறதுன்றது தொடர்பாக பார்ப்போம். சரிதானே? Okay, thank you.